என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கனடா இலங்கை போன்ற நாடுகளில் செயல்பட்டு வரும் காலை உணவு திட்டத்திற்கு தமிழக முதல்வர்தான் தாயுமானவர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பெருமிதத்தோடு தெரிவித்தார். வடசென்னை ஆர் கே நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் ஏற்பாட்டில் சுமார் நான்காயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக மேடையில் அன்பில் மகேஷ் பேசியதாவது: முதல்வர் மாநில இளைஞர் அணி செயலாளராக இருந்தபோது துணை செயலாளராக பணியாற்ற வாய்ப்பு பெற்றவன் நான். மழை வெள்ள காலங்களில் திமுக காரன் மட்டும் வீட்டில் அமர்ந்து கொள்பவன் அல்ல, காலத்திற்கு செல்பவன், களத்திற்கு செல்பவன் என்று திமுக காரன் என தெரிவித்தார். பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கோடு வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம்தான் என்றும், மத்திய அரசு நான் சொல்ற இடத்தில் கையெழுத்து போட்டால் பணத்தை விடுப்பதாக பிளாக்மெயில் செய்கிறது என்றும், முதல்வர் அதை செய்யாமல் மறுத்துவிட்டார் என்றும் கூறினார். மேலும் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டதாகும். காலையில் மாணவர்களை கண்டு சாப்பிட்டீங்களா என கேட்டபோது எப்போதும் காலை சாப்பிடுவது இல்லை என மாணவர்கள் கூறியதை கேட்டு அமைதியாக அங்கிருந்து வந்து அதிகாரிகளை அழைத்து காலை உணவு திட்டத்தை செயல்படுத்த கேட்டபோது நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகும் என கூறிய போதும் கூட முதல்வர் எத்தனை கோடி செலவானாலும் குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என திட்டம் தொடங்கி வைத்தார். கனடா இலங்கை போன்ற நாடுகளில் இந்த திட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த திட்டத்திற்கு தாயுமானவர் முதல்வர் தான் என்றும், பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு திட்டம், வீடு தேடி ரேஷன் திட்டம், அன்பு சோலை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு பேசினார்.
அப்பொழுது மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பாளராக நம்முடைய அன்பு சகோதரர் எபினேஸ் அவர்கள் தொடர்ந்து அதற்கான அந்த பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுதெல்லாம் தலைவர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி அல்லது தலைமை கழகத்தின் மூலமாக இளைஞரணிக்கு என்று வழங்கக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் ஒரு முதன்மை தொண்டனாக அதையெல்லாம் சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்ட இளைஞருடைய அமைப்பாளர் இன்றைக்கு ஒரு தொகுதியினுடைய செல்ல பிள்ளையாக தொடர்ந்து தன்னுடைய பணியின் மூலமாக மக்களுடைய உள்ளங்களிலே இடம் பெற்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இளைஞர்களிலே அவரோடு பணியாற்றிய அந்த காலமெல்லாம் நினைவுக்கு வந்து வந்து செல்கிறது. குறிப்பாக சமீபத்தில் நடந்த ஒரு மழை வெள்ளம் என்று வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்றவனை பொறுத்த வரைக்கும் இது போன்ற இயற்கை பேரிடர் வந்தது என்று சொன்னால் பாதுகாப்பாக தான் மட்டும் வீட்டில் அமர்ந்து கொள்பவன் அல்ல. தன்னுடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிப்படைந்துவிடக் கூடாது என்கின்ற விதத்தில் தொடர்ந்து அவர்களுக்கான அந்த பணியை செய்யக்கூடிய அந்த பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்பவன் தான் ஒரு திமுக காரன். ஏனென்றால் நம்ம எல்லாம் அப்படிதான் முத்தமிழர் கலைஞர்களாக இருந்தாலும் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களாக இருந்தாலும் நம்ம எல்லாம் தொடர்ந்து அப்படிதான் ஆளாக்கி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. சமீபத்தில் கூட இந்த மழை வெள்ளம் எல்லாம் வந்தபோது அந்த மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதே நம்ம வந்து ஒரு காணொலியை பார்த்துருவோம், மிக வைரலாக கூட அது பரவுச்சு. குறிப்பாக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எபினேசர் அவர்கள் ஒரு தெருவுக்கு போறார். அங்க இருக்கின்ற மக்கள்கிட்ட சொல்றாரு, போன முறை பெய்யும் போது மழை நின்றுச்சே, இப்ப மழை நிக்குதா பாத்தீங்களா, இதுதான் எங்களுடைய பணி என்று அவர் சொன்னது வந்து முழுமையாக நம்ம அதெல்லாம் பார்க்க முடிந்தது. ஆக அப்படி ஒவ்வொன்றும் மழை பெய்தது என்று சொன்னால் எந்த பகுதி பாதிப்படை செய்யும், அதற்கு நாம் முன்கூட்டியே அதற்கு நாம் எப்படி அதற்கான திட்டங்களை தீட்டிட வேண்டும் என்று ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக துறை சார்ந்திருக்கின்ற அமைச்சர்களுடன் நம்முடைய மாண்பு துணை அமைச்சர்களுடன் எல்லாம் எடுத்து சொல்லி அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர். அதான் ஓட்டு போட்டாங்க, அது அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாமே என்று நின்னாமல் ஒவ்வொரு நாளும் ஓட்டு கேட்கும் போது எந்த மனநிலையில் நாங்கள் இருந்தோமோ, ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எங்களுக்கு வாக்களிங்கள் வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக பணியாற்ற நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம், நீங்கள் கூப்பிடுகின்ற குரலுக்கு நாங்கள் ஓடோடி வருகிறோம் என்று அன்னைக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரிதான் இந்த ஐந்து வருடத்திலும் எபினேசர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் இன்னைக்கு அப்படிதான் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து இன்றைக்கு இந்த அரசாங்கம் என்று வரும்போது இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியிலே ஒரு இரட்டை இலக்கை இன்றைக்கு நோக்கி நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இரட்டை இலக்கு வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். நமக்கான நிதியை இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு தர மறுக்கிறது. குறிப்பாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒரு இரண்டு ஆண்டுகளாக எங்களுடைய துறைக்கு மட்டும் வர வேண்டிய ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் இன்னும் தராமல் இழுத்தடிக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது ஏறத்தாழ நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள், ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நான் சொல்றத கையெழுத்து போட, நீ நீ கையெழுத்து எடுத்து போட்டா அடுத்த நிமிஷம் நான் உன் பணத்தை நான் தரேன் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து பிளாக் மெயில். அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டிலே பெற்றோர் ஆசிரியர்களை கொண்டாடுகின்ற ஒரு மாநாட்டிலே ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர் உட்கார்ந்திருக்க மாநாட்டிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் உரக்க சொன்னார், நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நாங்க கையெழுத்து போடுறது மூலமாக நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எனக்கு அது தேவையில்லை, நாங்கள் எங்களுடைய கொள்கையை விட்டு தர மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அதற்கான பணத்தையும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு இன்றைக்கு ஒதுக்கி கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு படிப்படியாக நமக்கான பொருளாதாரம் சார்ந்து நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அந்த வேலையை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொங்கல் பரிசாக எங்களுடைய தாய்மார்களுக்கெல்லாம் மூவாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை எனக்கு அறிவித்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அந்த மூவாயிரம் ரூபாயை தரக்கூடிய பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, இப்படி ஒவ்வொன்றையும் நாம் செய்து கொண்டிருக்கும்போது இளைய சமுதாயத்திற்கென்று எல்லாரும் கேட்டாங்க பார்த்தீங்கன்னா, இந்த லேப்டாப் சொன்னீங்களே, அந்த லேப்டாப் எப்ப தர போறீங்க எப்ப தர போறீங்க என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருபது லட்சம் இளைய சமுதாயத்துக்கு அந்த லேப்டாப் மட்டும் இன்றைக்கு முதல் தவணையாக பத்து லட்சம் பேருக்கு நீங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த லேப்டாப்பை நாம் வழங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது அது சார்ந்த துறையை கண்காணிக்கக்கூடியவர் யார்? லேப்டாப் என்று வரும்பொழுது அது சார்ந்த துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஆக அதை பார்த்து பார்த்து இன்றைக்கு இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் செய்யும் பொழுது இன்றைக்கு எதிர்கட்சியை சார்ந்தவங்கன்னா நமக்கு மீது வைக்கக்கூடிய ஒரு அவதூறு, இவங்க இது செய்யல அவங்க அது செய்யல இவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்ன, ஆமாம் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதியை கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், இன்னைக்கு அதில் நானூத்தி நான்கு வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதில் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு வாக்குறுதிகள், நானூத்தி நாலு அல்லாமல் அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசிலிருந்து நமக்கு வர வேண்டிய அந்த அனுமதி, ஒன்றிய அரசிலிருந்து நமக்கு வர வேண்டிய நிதி இது சார்ந்து மீதம் இருக்கிறது என்பது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அங்கே இருக்கின்ற மக்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் அதெல்லாம் இன்றைக்கு அதை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்தின் பெயர் தான் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனா நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம நம்ம மீது தேவையில்லாத அவதூறுகளை செய்து கொண்டே இருக்கிறது தான் எதிர்கட்சியோட வேலை. இது ஏதோ இன்னைக்கு நேற்று மட்டுமல்ல, எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா காலத்துல இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால்தான் அண்ணா அவர்கள் சொல்றது போல, எதிரிகள் நம்மளை தாக்கி தாக்கி தங்களுடைய வலுவை இழக்கட்டும், அதை தாங்கி தாங்கி நாம் வலுவை பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கிற மக்கள் இந்த மகிழ்ச்சியோடு இந்த பொங்கலை கொண்டாட போது உண்மையிலே எங்களுக்கு அவ்வளவு பெருமை. இதற்கு முன்பு வருவதற்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அண்ணா நகர் தொகுதியிலே நடந்த இது போன்ற ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டு இப்ப நேரடியாக இங்கு வந்திருக்கின்றேன். ஆர் கே நகருக்கு நான் வந்திருக்கின்றேன். தொகுதிதான் வேறே என்று தவிர உணர்வு என்று வரும்போது நம்ம எல்லாம் ஒற்றுமையோடு கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த பொங்கல் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐட்ரீம் மூர்த்தி அண்ணன் சொன்னது போல இது நன்றி தெரிவிக்கிற விழா. நன்றி என்பது யாருக்கு? இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா, கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா, உதயசூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற விழா என்று ஒட்டுமொத்தமாக நன்றி தெரிவிக்கின்ற விழாவில் உங்களோடு கலந்து கொள்ள எனக்கான மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய சொந்த கிராமமாக இருக்கின்ற அன்பில் கூட நான் இன்னும் நான் கொண்டாட ஆரம்பிக்கல, ஆனால் உங்களுடைய அன்பில் நான் இன்றைக்கு நான் கொண்டாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய நம்முடைய தம்பி எபினேசர் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், பள்ளியிலேருந்தே நீங்க ஆரம்பிங்களேன்.
எத்தனையோ பேர் முதலமைச்சராக வந்திருக்காங்க. யாரா இதுவரைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக செல்கிறார், ஒரே ஒரு வார்த்தை எப்படி ஒரு திட்டமாக மாறுகிறது என்று பாருங்கள். கூட நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு தோணாது தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்தோட அந்த பிள்ளைங்களை பார்த்து கேட்கக்கூடியது. கேட்டது என்பது சாப்பிட்டீங்களா, அவதான் ஒரே வார்த்தை. இல்லைங்க, பொதுவாக நாங்கள் காலம்பரை சாப்பிட மாட்டோம், இன்னைக்கு மட்டுமா என்று கேட்டார். இல்லை, பொதுவாகவே காலம்பரை எங்கள் அம்மா மதியம் சாப்பாடு சேர்த்து சாப்பிட்டுக்க என்று சொல்லி எனக்கு ஒரு ரொட்டி தருவாங்க, இல்லைன்னா டீ தருவாங்க, அவ்வளோதான். ஒன்றும் பதிலே பேசல. மௌனமாக நேரடியாக அங்கிருந்து தலைமை செயலகத்துக்கு போகிறார். கூட எல்லா ஆபீசர்ஸும் வராங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றாரு, முதல்ல பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு வரணுங்க, முதல்ல அதுக்கு ஒரு திட்டத்தை நாம் தீட்ட வேண்டும் என்று சொல்லும்போது ஒரு ஒரு மணி நேரத்துல வராங்க. அவங்களாம் அதிகாரிகள் சொல்றாங்க, ஐயா இதை பண்ணலாம், ஆனா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய் இதுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது எத்தனை ஆயிரம் கோடியாக இருந்தாலும் சரி, முதல்ல என் பிள்ளை வயிறார சாப்பிட்டுட்டு வரட்டும், நல்லா விளையாடட்டும், அதுக்கப்புறம் நல்லா படிக்கட்டும் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதை பார்த்து தான் கனடா நாட்டை சார்ந்திருக்கின்ற, லண்டன் சார்ந்திருக்கின்ற, ஏன் நம்முடைய இலங்கையை சார்ந்திருக்கின்ற அந்த அரசாங்கம்லாம் இன்னைக்கு தங்களுடைய ஊர்ல இன்னைக்கு இதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துகிறார் என்று சொல்லும் பொழுது, ஏறத்தாழ நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருபது லட்சம் பிள்ளைகள் மட்டுமல்ல, உலகத்தில் இந்த திட்டம் எங்கெங்கெல்லாம் செயல்படுகிறதோ அவர்களுக்கும் தாயுமானவராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று மறந்துடக்கூடாது. இது காரணம் யார்? நீங்க தான். நீங்க போட்ட அந்த ஒரு ஒரு ஓட்டும் தான். நீங்க போட்ட அந்த ஒரு ஓட்டு இன்னைக்கு விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக பல கோடி பயணத்தை எங்களுடைய தாய்மார்கள் இன்னைக்கு அந்த பயணத்தை மேற்கொண்டு ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சமாக எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு நீங்க சேமிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த திட்டம் வருவதற்கு காரணம் நீங்க போட்ட அந்த ஓட்டு. சோ இந்த ஒரு ஓட்டு என்பது இன்னைக்கு இருபது லட்சம் பிள்ளைகளுக்காக வயிறார சாப்பிடக்கூடிய ஒரு பசியை தீர்க்கக்கூடிய ஓட்டாக அது இன்னைக்கு மாறி இருக்கிறது. அந்த ஒரு ஓட்டு என்பது இன்னைக்கு எங்களுடைய தாய்மார்கள் தன்னுடைய சொந்த காலில் நின்றிட வேண்டும் என்பதற்காக சுய உதவி குழுக்கள் சார்ந்து உங்களுக்கான கடனை தருவதாக இருந்தால் பழைய கடனை தள்ளுபடி செய்வதாக அதை செய்து காட்டியிருக்கிறது நீங்கள் அளித்த இந்த ஒவ்வொரு ஓட்டும். ஆக இந்த ஒவ்வொரு ஓட்டும் எவ்வளவு வலிமையானது என்பதற்காகத்தான் நான் கொஞ்சம் ரொம்ப சாம்பிளாக நான் சொன்னேன். இந்த மாதிரி திட்டத்தை ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றார். அன்பு கரங்கள் ஒரு திட்டம். இது வரைக்கும் யாராச்சும் நினைச்சு பார்த்தோமா? கொரோனா காலத்துல பெற்றவங்களை இழந்தவங்களை பார்த்துட்டு நேரடியாக கொரோனா காலம் முடிஞ்சவங்க அந்த வீட்டுல போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்துட்டோம். அதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. அதுதான் செய்ய முடியும் நடைமுறை என்று பார்த்தா அதான் போய் துக்கத்துல கலந்துக்கிறோம். அடடா அவங்க அப்பா இறந்துட்டாங்களா, அவங்க அம்மா இறந்துட்டாங்களா, அதோட நம்ம வேலை முடிஞ்சிருது, நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். ஆனா அந்த பெத்தவங்களை இழந்த அந்த பிள்ளைய யாரு இன்னைக்கு நினைச்சு பார்த்தா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நினைச்சு பார்க்கறாரு. கவலைப்படாதீங்க, நீ உன்னுடைய இரண்டு பேருமே நீ இழந்துட்டியா, கவலைப்படாத, உன்னை பராமரிக்கிறது உங்களுடைய சித்தப்பாவா, உங்களோட அத்தையா, உங்க மாமாவா, கவலைப்படாத, அந்த பாரத்துல இந்த அரசாங்கம் பங்கேற்றுக் கொள்ளும், பிள்ளைய படிக்க வைங்க, படிக்க வச்ச போற மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பு கரங்கள் திட்டம். தாயுமான திட்டத்தின் மூலமாக எழுபது வயசை கடந்திருக்கின்றாங்க. எங்களால நடந்து கூட வர முடியல சார், ரேஷன் கடைக்கு போனா பொருளை வாங்க முடியல, இது வீடு தேடி வந்தா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறதுக்கு முன்பாக நினைத்தவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இன்னைக்கு அவங்க வீடு தேடி தாயுமான திட்டத்தின் மூலமாக பொருளை கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம்.
அன்பு சோலை அப்படிங்கிற ஒரு திட்டம். பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல படிக்க வச்சிடறோம். படிக்க வச்சா வேலைக்கு போகும் பொழுது காலம்பரம் போயிட்டு அந்த பிள்ளைங்க நைட்டு வரும் பொழுது வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் தனிமையில், தனிமை மாதிரி அவனுக்கு மிகப்பெரிய கொடுமை எதுவுமே கிடையாது. அப்படி தனிமையில் இருக்கக்கூடிய அந்த பெரியவங்களை வந்து இன்னைக்கு அன்பு சோலை திட்டத்தின் மூலமாக தனியாக அதற்கென்று ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவங்க எல்லாம் காலம்பரம் அங்க போனாங்கன்னா அங்க போய் தன்னுடைய பொழுதுபோக்கு, அங்க இருக்கின்ற யோகா பயிற்சியாக இருந்தாலும், அவங்க புத்தகத்தை படிப்பதாக இருந்தாலும், ஒரு கேரம் போர்டு விளையாடுறதாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்க வீட்டுக்கு திரும்புகிற வரைக்கும் அவங்களை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கான ஒரு அன்பு சோலை அப்படிங்கிற திட்டத்தை இன்னைக்கு குறிப்பிட்ட மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கோம். நீ வருங்காலத்துல எல்லா மாவட்டத்திலும் எல்லா தொகுதிக்கும் கொண்டு வருகின்ற அந்த பணியை நம்ம செய்ய போகிறோம். சரி, இது மட்டும் தானே, வீட்டுல பொம்பளை பிள்ளை படிச்சிருங்க, படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நீங்க ஆயிரம் ரூபாய் தரீங்க, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பையனுக்கு ஆயிரம் ரூபாய் தரீங்க, புள்ள படிச்சிருச்சு ஆனா வெளியூர்ல வேலைக்கு போகுதுங்க, அந்த பிள்ளைங்க அங்க பாதுகாப்பா ஒரு இடத்துல தங்க வைக்க வேண்டும் என்று சொன்னா அதுக்கு ஒரு திட்டம் வந்துடாதா என்று நீங்க ஏங்குவதற்கு முன்பாக தோழி விடுதிகள் என்கிற திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக ஸ்கூல்ல கொண்டு போய் பிள்ளைங்களை சேர்க்கறதுல இருந்து கை பிடிச்சி கல்லூரிக்கு கொண்டு போறது நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக திறமைகளை வளர்த்து பிள்ளைங்களை போய் நீங்க வேலையில சேர்க்கிற வரைக்கும் திட்டத்தை தீட்டக்கூடிய ஒரு முதலமைச்சர் நான் பார்த்திருக்கணும். பணம் வந்து எங்க சொந்த பணம்லாம் கிடையாது. நீங்கள் கொடுக்கின்ற உங்களுடைய வரி பணத்திலிருந்து தான் திட்டங்கள் தீட்டப்படுகின்றது. ஆனால் அந்த திட்டம் என்பது உங்களுக்கு நலம் பயக்கக்கூடிய திட்டமாக அது வருகிறது. அதை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆமா, நாம கொடுக்கிற பணத்துல இன்னைக்கு நமக்கான திட்டத்தை கொண்டு வராங்க, நான் பயனாளியாக இருக்கிறேன். ஆக அப்படி பயனுள்ள திட்டத்தை எந்த அரசாங்கம் கொண்டு வருகின்றது அல்லது நாம் கொடுக்கின்ற பணத்தை வீண் விரயம் செய்வது எந்த அரசாங்கம் இருக்கின்றது என்று நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்னும் ஒரு நாற்பது நாள் அடுத்த கட்டமாக அடுத்த தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையின் மூலமாகத்தான் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் இன்னும் நீங்கள் மகிழ்ச்சி பெறுகின்ற அளவிற்கான பல்வேறு திட்டங்கள் இன்னும் வரத்தான் போகின்றது. உங்களிடம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான், நமக்காக நிற்கக்கூடிய அரசாங்கம் எதுவாக இருக்கின்றது? தேர்தலுக்கு மட்டும் வரக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள்? ஆனா தொடர்ந்து இந்த நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் நாங்க சொல்றோமே, அஞ்சு வருஷம் ஒரு ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா காலம் வந்த போது கிட்டத்தட்ட ஆறு, ஏன் நான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு எப்ப நாங்க எங்களால் ஸ்கூலை திறக்க முடிஞ்சுச்சு? நவம்பர் மாசம் ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தை திறந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் முழுமையாக அனைத்து பள்ளிக்கூடத்தையும் திறக்க முடிந்தது. ஏன்னா கொரோனா பிடியில் நாம் இருந்தோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஊரடங்கு என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்து இருந்துதான் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் தான் ஒரு ஆட்சியா நடந்திருக்குது முழுமையாக. அதுக்குள்ள எஸ்ஐஆர் பணியின் மூலமாக இன்னைக்கு அரசாங்கத்தை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளாம் அதுல அந்த பணியை செய்யறதுக்கு போயிட்டாங்க பாதி. நடுப்புற நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இடைத்தேர்தல் வந்தபோது நாங்க சில நேரத்தில் அந்த பணியை ஆற்றுறதுக்காக போனோம். உள்ளாட்சி தேர்தல் வந்தது. இப்படி தேர்தல் தேர்தலாக வரும்போது இந்த மூன்று வருடத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றி காட்டுகிறார் என்று சொல்லும் பொழுது முழுமையாக அந்த ஐந்து வருடமும் நாம் பணியாற்றும் பொழுதும் முழுமையாக நமக்கு வர வேண்டிய நம்முடைய வரிப்பணம் பகிர்வு நமக்கு முழுமையாக வந்தது என்று சொன்னால் இதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான திட்டத்தை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்வார்.
ஆக ஒன்றிய அரசு நமக்கு இப்படி நம்மளை வஞ்சிக்கும் பொழுது, நமக்கான நிதி நெருக்கடியை தரும் பொழுதும் இவ்வளவு திட்டங்களை தரக்கூடிய ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது அந்த முதலமைச்சர் தான் சொல்லுகிறார், வருகின்ற இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இந்த ஆர்கே நகர் டூ பாயிண்ட் ஓ வளர்ச்சி பெறும் என்று நாம் சொல்லுகின்றோம். வட சென்னை என்று வரும்பொழுது அந்த வட சென்னை என்பது வாடா சென்னையாக இருந்திட வேண்டும் என்பதற்காக நாலாயிரம் கோடிக்கு மேலாக வட சென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்ம கொண்டு வரோம். அதுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரோட நேரடி கண்காணிப்பு அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு பள்ளிக்கூடம் வேணுமா, ஒரு சுகாதாரம் வேண்டுமா, நல்ல பஸ் ஸ்டாண்டு வேண்டுமா, இங்க இருக்கக்கூடிய வீடுகளை தட்டி தரக்கூடிய திட்டங்கள் வேண்டுமா என்றெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக வருகின்ற இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாள்ல எப்படி தேர்தல் தேதி வந்து அடுத்த தேர்தல் காலம் ஓட ஆரம்பிச்சிடும். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தாய்மார்கள் ஆம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் ரோட்டோரமா ஓ மெயின் ரோட்ல ஓட்டு கேட்டுட்டு போவாங்க. ஓட்டு போட்டுங்க, உதயசூரியன் ஓட்டு போட்டுங்கன்னு கேட்டுட்டே போவாங்க. பெண்கள் நீங்க தான் அடுப்பங்கரை வரைக்கும் சென்று நம்முடைய அரசாங்கத்துடைய திட்டத்தை சொல்லக்கூடிய அந்த உரிமையை பெற்றவர்கள் நீங்கள் தான். எங்களுக்கான பிரச்சார பீரங்கியை யார் என்று சொன்னால் அது நீங்கள் தான். ஆக தாய்மார்கள் இதை கொண்டு செல்கின்ற பணியில் முழுமையாக உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கமே பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மார்களுக்கான அரசாங்கமா. பிங்க் பஸ்ன்னு போகுதுங்க. பிங்க் பஸ்ல போகும்போது கருப்பு சிவப்பு கொடியை கட்டிட்டு அந்த வண்டி இங்க பக்கம் போச்சுன்னா அது எட்டி பார்த்து பெண்கள்லாம் கை காட்டுறாங்க மகிழ்ச்சியாக. ஏன்னா திட்டத்தை கொண்டு வந்தது உங்களுடைய கட்சி என்று நம்முடைய அன்போடு பார்க்குறாங்க. ஆனா அதே பஸ்ல பின்னாடி ரெண்டு ரோ தள்ளி ஆம்பளை உட்காரும்போது நம்ம உருவம் முறைச்சுக்கிட்டே போறாங்க. எப்ப பார்த்தாலும் பெண்களுக்கே திட்டத்தை கொண்டு வரும். ஏன்னா பெண்கள் தான் நாட்டினுடைய கண்கள் என்பதை உணரக்கூடிய அரசாங்கமுடைய அரசாங்கம் என்பதற்காக நாங்கள் சொல்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் உங்களுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்துவிட வேண்டும். ஆக நீங்களும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை மீண்டும் இரண்டாவது முறையாக ஆளுநர் மாளிகையில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் அப்படின்னு அவர் நெஞ்ச நிமிர்ந்து அப்படி சொல்லும் பொழுது உட்கார்ந்துருக்க ஆளுநர் தலையை கீழே குனிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கணும். என்னடா எது சொன்னாலும் இங்கே பருப்பு வேறமாக அப்படிங்குது இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு. ஆக அவருக்கு பதிலடி தருகின்ற விதமாக நீங்கள் வருகை தந்திருக்கிற நீங்கள் வருகின்ற தேர்தலில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது. எல்லாரும் சொல்ற மாதிரி ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஆர்டிசி கரணன் சொல்ல மாதிரி இருநூறை தாண்டி நாம் வெல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நம்முடைய ஆர்கே நகர் மக்களுக்கு நான் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகின்ற தேர்தல் என்பது உழைப்பது நாம இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.